Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக பெய்த பருவமழையினால தஞ்சை டெல்டா மாவட்டம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. இந்த பாதிப்புல கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் பாதிக்கப்பட்டு நெல் அப்படியே அழுகி போனது. இதை பார்வையிட சென்றிருந்த தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு சென்றிருந்தார். அப்படி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் எல்லாம் முளைச்சிருந்துச்சு. நெல் கொள்முதல் நிலையங்களில் மிகப்பெரிய முறைகேடு நடக்கிறது, நெல் கொள்முதல் நிலையங்கள் பாதுகாப்பு நிலையில் இருக்கிறது, அதனால தான் நெல்லாம் முளைச்சு போச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருந்தார். இதற்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஒரு விவசாயி கூட நெல் முளைச்சிருச்சு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கல. விவசாயி எங்களுடைய திமுக அரசு, திராவிட மாடல் அரசு மிக தீவிரமாக நெல்லை நாங்கள் கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் தரப்புல சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய விவசாயத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஏதோ கொஞ்சோண்டு முளைச்சிருக்கு, இதுக்கு போய் குற்றம் சாட்டுறாங்க. அதிமுக ஆட்சியில் இவ்வளவு பெருசா முளைச்சுது, எங்க ஆட்சியில் இம்புட்டுக்காண்டு தான் முளைச்சிருக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இவ்வளவோண்டு முளைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் தரப்புல சொல்லியிருக்காங்க. நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாங்க, இது விவசாயிகளுடைய வயிற்றுல அடிப்பதுக்கு சமம் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் ஒரு பக்கம் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. உண்மையிலேயே நெல் கொள்முதல் நிலையங்கள் எந்த நிலைமையில இருக்கு, டெல்டா மாவட்ட விவசாயிகள் எப்படி இதுல பாதிக்கப்படுறாங்க, திமுக ஆட்சியில நெல் கொள்முதல் நிலையங்களை புதிதாக அமைச்சாங்களே அது எப்படி அமைச்சிருக்காங்க, உண்மையிலே இந்த சிக்கலுடைய மொத்த பின்னணி என்ன அப்படிங்கிறதான் தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தமிழ்நாட்டில் திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களையுமே நெல் பயிரிடுறாங்க. ஆனா அதிகமாக நெல் பயிரிடுவது எங்கன்னா டெல்டா மாவட்டம், குறிப்பா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களை தான் டெல்டா மாவட்டம் அழைக்கிறாங்க. இந்த மாவட்டங்களை தான் அதிகமாக நெல்லை பயிரிடுறாங்க. மற்ற மாவட்டங்களில் மானாவாரி பயிர், கரும்பு சாகுபடி பண்ணுவாங்க, ஒரு பக்கம் மஞ்சள் சாகுபடி பண்ணுவாங்க, மற்ற பயிர் இருக்கும். ஆனால் இங்கே தஞ்சை மண்டலத்தை பொறுத்தவரை பெரும்பான்மையாக நெல் தான். அதனால தான் ஐயா நம்மால் வந்து தஞ்சையில் ஒரு போகம் விளைஞ்சா தமிழ்நாட்டுக்கு ஓராண்டு சோறு போடலாம், தஞ்சையில் முப்போகம் விளைஞ்சா இந்தியாவுக்கே ஒரு வருஷத்துக்கு சோறு போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட தஞ்சாவூர் இந்த பருவமழையின் காரணமாக 1 லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் முழுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு பருவமழை பெய்யுதுன்னா ஒரு அரசாங்கம் மொத்தமாக 1 லட்சம் ஏக்கருக்கு கொடை பிடிக்க முடியாது, அந்த அரசு நோக்கி நம்ம கேள்வி முடியாது. ஆனால் இந்த பருவமழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலத்திற்கு அந்த விவசாயிகளுக்கு நஷ்ட ஈட்டை கொடுக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. அதுக்குத்தான் விவசாயத்துறை என்கிற வேளாண்மை துறை இங்கே இருக்கு. அந்த 1 லட்சம் ஏக்கர் நம்ம சாதாரணமாக கடந்து போறோம். 1 லட்சம் ஏக்கர்ல கிட்டத்தட்ட ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு நல்ல விளைச்சல் இருக்கு அப்படின்னா 40 மூட்டை விளையும்.
சுமாரான விளைச்சல்னா 30 மூட்டை விளையும். ஆவரேஜா இருக்கு அப்படின்னா 25 மூட்டை விளையும். ஒரு ஏக்கருக்கு சராசரியா 25 மூட்டைகள் அப்படின்னு கணக்கு பண்ணா கூட 1 லட்சம் ஏக்கருக்கு 25 லட்சம் மூட்டைகள் கிடைக்கும். 25 லட்சம் மூட்டைகள்ல நெல்லா கணக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட 1,87,000 டன் நெல் கிடைச்சிருக்கணும். அந்த 1,87,000 டன் நெல் இருந்து அரிசியா கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 60 விழுக்காடு, ஒரு கிலோலேருந்து நீங்க வந்து நெல்லுலேருந்து அரிசி எடுக்கணும்னா 60% அரிசி எடுக்க முடியும். அப்படின்னா கிட்டத்தட்ட 1,25,000 டன் அரிசி கிடைச்சிருக்கணும். அது அழிஞ்சு போச்சு. இதை பார்த்து பார்த்து விவசாயம் செய்த விவசாயிகள் இன்னைக்கு வந்து கையேறு நிலையில் நிற்கிறாங்க. இதை அவங்களுக்கு கைதூக்கி விட வேண்டிய இடத்துல அரசு இருக்கிறது. இதை பார்வையிட போகும்போது தான் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல எவ்வளவு பெரிய முறைகேடு நடக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துக்கிறது. பல காலமாக இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பல புகைப்படங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். தமிழ்நாட்டில் சுடுகாடு இருக்கு பாருங்க, ஒரு சுடுகாடு 250 கோடியில செலவு பண்ணியிருக்காங்க மெரினாவில். ஒரு கோட்டம் கலைஞருக்கு 250 கோடியில தஞ்சாவூர்ல திருக்கோயில கட்டியிருக்காங்க. ஒரு நூலகம் கட்டணும், உண்மையிலே தேவைதான், மாற்று கருத்தே இல்லை. 250 கோடியில நூலகம் கட்டப்பட்டிருக்கு. பேருந்து நிலையங்கள் இங்க 300 கோடி 400 கோடியில கட்டப்படுது, தேவைதான், அதெல்லாம் அத்தியாவசியம் தான். ஆனா இவ்வளவு பிரம்மாண்டமா தேவையா அப்படின்னா இல்லை. ஏர்போர்ட்டை 10,000 கோடியில கட்டக்கூடிய இதே அரசு தான் தன்னுடைய அப்பாவுக்கு சுடுகாடும், அப்பா பேர்ல நூலகமும், அப்பா பேர்ல பேருந்து நிலையமும், அப்பா பேர்ல கோட்டத்தையும் 300 300 கோடியில கட்டக்கூடிய இந்த அரசு தான் தஞ்சை டெல்டா மாவட்டங்களை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறையில கிட்டத்தட்ட 311 நெல் கொள்முதல் நிலையங்களை உணவுத்துறையின் கீழ் கட்டுப்பாட்டில் நுகர்பொருள் வாணிப கழகம், ரேஷன் இல்லையா, நுகர்பொருள் வாணிப கழகம், அதற்கு கட்டுப்பாட்டில் தான் இந்த டிபிசி என்று அழைக்கப்படுகிற டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர், நேரடி கொள்முதல் நிலையம் வருது. ஒரு விவசாயி தன்னுடைய விளைநிலத்தில் விவசாயம் செஞ்ச பிறகு அவர் என்ன பண்றாரு, ஒரு 100 மூட்டை கிடைக்கும் வச்சுக்கோங்க, 100 மூட்டையில் ஒரு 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 50 மூட்டையோ 100 மூட்டையோ 100 மூட்டை கிடைக்கும் வச்சுக்கோங்க. இந்த 100 மூட்டையை இவர் ஒரு டிராக்டர்லையோ ஒரு லாரியிலையோ ஏற்றிக்கிட்டு பக்கத்தில் கூடிய கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வரணும். இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில் மதுக்கூர் இருக்கு, மதுக்கூரில் ஒரு நேரடி கொள்முதல் நிலையம் இருக்கு. பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருக்க ஒருத்தர் அந்த மூட்டையை கொண்டு வந்து மதுக்கூரில் கூடிய நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வருவார். மதுக்கூரில் நேரடி கொள்முதல் நிலையத்தில் உடனே எடுத்துருவாங்களான்னா எடுக்க மாட்டாங்க. அங்க அரசியல்வாதியா இருந்தா முன்னுரிமை, அது ஒரு திமுக இருந்தா முதல் முன்னுரிமை, பணக்கார விவசாயியா இருந்தா முன்னுரிமை. இவங்கெல்லாம் இவங்களுடைய நெல்லெல்லாம் எடுத்து முடிச்ச பிறகுதான் ஒரு சாமானிய விவசாயினுடைய 2 ஏக்கர் 5 ஏக்கர்ல செஞ்சிருக்கிற ஒரு விவசாயினுடைய நெல்லை எடுப்பாங்க. 10 நாள் 15 நாள் அவர் அங்கே நெல்லை கொண்டு வைக்கணும். நெல்லை வச்சிருக்கிறதுக்கு இடம் இருக்கான்னா இல்லை.
அதனால சொன்னேன், ஒரு சுடுகாட்டுக்கு பெரிய கூரை வைந்து 250 ஏக்கர்ல கட்டக்கூடிய இந்த அரசு நெல் கொள்முதல் நிலையங்களை எந்த லட்சணத்தில் வச்சிருக்கு அப்படின்னு நேரடியா தஞ்சாவூர்ல வாழ்ற எல்லா மக்களுக்கும் தெரியும். எங்கேயும் எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு கிராமத்துல ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்றம் வந்து தான் ஊராட்சி மன்றங்கள் தான் இந்த நெல் கொள்முதல் நிலையத்துக்கு அமைப்பதற்கு அரசுக்கு இடத்த கொடுக்குறாங்க. ஒரு அரசனுடைய புறம்போக்கு நிலத்தையோ தரிசு இடத்தையோ கொடுக்குறாங்க. அதுல ஒரு செட்டு போட்டு ஒரு தரை இருக்கணும், ஒரு ஆஸ்படா சீட்டு போட்ட ஒரு இல்லை ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்ட ஒரு செட்டு போதும். யாரும் ஏர் கூலரோ ஃபேனோ அங்கே தேவை கிடையாது. ஒரு எடை போடக்கூடிய எந்திரம் மிஷின் இருக்கணும், ஒரு சில விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இது எடை போடுற எந்திரம் முதன்மையாக இருக்கணும், அங்கே நெல்லை பாதுகாத்து வைக்கக்கூடிய இடம் இருக்கணும். இதை அமைப்பது கூட இந்த அரசுக்கு வக்கு இல்லையா? இந்த 15 நாள் ஆகுது இல்லையா? இந்த 15 நாள்ல மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் அது முளைச்சாலும் விவசாயி தான் பொறுப்பு. ஏன்னா அவங்க தான் எடுக்கலையே. சரி, எடுத்த பிறகு அது பாதுகாப்பா இருக்குமா? இல்லை, எடுத்த பிறகும் அது வெளியே தான் கிடக்குது. ஒரு விவசாயி ரேஷன் கடைக்கு அரிசியை ரேஷன் கடைக்குன்னு யாரும் உற்பத்தி பண்றது இல்லை. அந்த விவசாயி என்ன பண்றாரு? அதே நல்ல நெல், நல்ல வயல், நல்ல தண்ணி, நல்ல உரம் எல்லாம் போட்டு தான் அந்த நெல்லை வளர்க்குறாரு. அதை அரசிடம் வந்து ஒப்படைக்கும் போது நல்ல நல்லா தான் ஒப்படைக்கிறாரு. அரசு ஈரப்பதம் இருந்தால் எடுக்காது, ஈரப்பதம் இருந்தால் குறைவான ரேட்டு. குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு மூட்டை நெல்லை இவங்க வந்து 1200 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. நல்ல நெல்லை, அதாவது 42 கிலோ எடையுள்ள ஒரு மூட்டை. இவங்க 75 ரூபா கொண்டு போனால் கூட அந்த 75 கிலோவை வந்து அவங்க அங்கே இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்களில் அதை வெவ்வேறு மூட்டைகளுக்கு மாற்றுவாங்க. 42 கிலோ எடையுள்ள ஒரு மூட்டை, அந்த மூட்டையிலிருந்து 1200 ரூபா கொடுக்குறாங்க. கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட 28 ரூபா வருது. ஒரு மூட்டை நெல்லில் 1 கிலோ நெல்லுக்கு 28 ரூபா அரசு கொடுக்குது. இதை தனியார்ட்ட கொடுத்தா இதோட குறைவாகவும் கிடைக்கும், சில இடத்துல அதிகமாகவும் கிடைக்கும். ஆனால் அரசிடம் மொத்தமாக கொடுக்கும்போது மொத்தமாக பணம் வந்துடும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் பெரும்பாலும் அரசிடம் தான் இந்த நெல்லை விவசாயிகள் கொடுக்குறாங்க. 2 மாதம் 3 மாதம் கழிச்சு அரசிடம் மொத்தமாக பணம் வரும், கடனை அடைச்சிட்டு வட்டிக்கு வாங்குறதை அடைச்சிட்டு அடுத்த கட்ட விவசாயத்திற்கு விவசாயிகள் தயாராவாங்க. அதனால தான் நெல்லை கொண்டு போய் அரசிட்ட கொடுக்குறாங்க. இப்போ இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் எந்த இடத்துல முறைகேடு நடக்குது அப்படின்னா, ஒரு மூட்டை நெல்லுக்கு 40 ரூபா விவசாயிகிட்ட வாங்குறாங்க. ஏன் இந்த 40 ரூபா அப்படின்னா, இங்க நெல் கொள்முதல் நிலையங்கள்ல சுமை தூக்கும் தொழிலாளர்கள், அந்த மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள் 15 பேரை அரசு நியமனம் பண்ணி வச்சிருக்காங்க. இது அரசு ஊழியர் கிடையாது, அரசு அவங்கள எடுத்து வச்சிருப்பாங்க. அதாவது டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர் வந்து அவங்களுக்கு 15 பேரை எடுத்து வச்சிருக்கோம். இந்த 15 பேருக்கு அரசு எவ்வளவு சம்பளம் கொடுக்குதுன்னு தெரியுமா?
இவங்க வந்து உழைப்பாளருடைய உரிமை குறித்து பேசுறாங்க. நாங்களும் உழைப்பாளர்களுக்கு மே தினத்துல கொடியேற்ற உரிமை கொடுத்தோன்னு பேசுறாங்க. இந்த அரசு ஒரு ஊழலை, ஒரு லஞ்சத்தை எப்படி மறைமுகமாக ஊக்குவிக்குது என்பதற்கு நேரடி கொள்முதல் நிலையங்கள் மிகப்பெரிய சாட்சி. நேரடி கொள்முதல் நிலையத்துல ஒரு எழுத்தர் இருப்பார், அப்புறம் அவருக்கு ஒரு உதவியாளர் இருப்பார், அப்புறம் ஒரு செக்யூரிட்டி ஒரு ஆள் போட்டிருக்காங்க. மொத்தம் 3 பேர் தான் அரசு ஊழியர். இந்த ஹெல்ப் ரைட்டர் இருக்கார் இல்லையா, சர்வகால பட்டியல் எழுத்தாளர்பாங்க. அந்த சர்வகால பட்டியல் எழுத்தாளருக்கு அரசு கொடுக்குற சம்பளம் 8000 ரூபா. அவருடைய உதவியாளருக்கு அரசு கொடுக்குற சம்பளம் 6000 ரூபா, செக்யூரிட்டிக்கு 5000 ரூபா. இதுதான் அரசுடைய சம்பளம். இந்த 8000 6000 5000 வச்சுக்கிட்டு அவங்களால குடும்பம் நடத்த முடியுமா? முடியாது. இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருவாய் தேவை. ஏன்னா நெல் அவ்வளோ பெரிய அத்தனை மூட்டைகள் இருக்கு. ஒரு நாளைக்கு 500 மூட்டையை வந்து ஏற்றுறாங்க, இறக்குறாங்க. இப்போ அந்த 15 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 500 மூட்டை தான் இறக்கி அங்கே கொண்டு வந்து அளவிட்டு, இது விவசாயி வந்து விவசாய நிலத்திலேருந்து நெல் கொள்முதலிருந்து கொண்டு போயிறாரு. இது அரசு எடுத்துகிட்டு போல, இவர் தான் கொண்டு போயிடணும். இவர் கொண்டு போன பிறகு இறக்கி வச்சிருவாரு. இறக்கி வச்சதை கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் அவங்க 75 கிலோ மூட்டையை பிரித்து அதை 42 கிலோ மூட்டையை மாற்றி அவங்க இதில் வந்து பதம் எப்படி இருக்குது, சரியா இருக்கா, தூசி துப்பட்டை இதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நல்ல நெல்லை மட்டும் கொண்டு வச்சு வைக்கிறதுக்கு ஒரு மூட்டைக்கு 40 ரூபா. இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு அரசு ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை கொடுக்க சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 1.5 ரூபா. அவங்க ஒரு நாளைக்கு அவங்களால அதிகபட்சமாக 500 மூட்டைகள் தூக்க முடியும். அதாவது 15 பேர் சேர்ந்து 500 மூட்டைகள் அவங்க வந்து அளந்து உள்ள வைக்க முடியும். அப்படின்னா 500 மூட்டைக்கு அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் அதிகபட்சம் 750 ரூபாய். எத்தனை பேருக்கு? 15 பேருக்கு. 15 பேருக்கு 750 ரூபானா ஒரு ஆளுக்கு 50 ரூபா வருது. இந்த 50 ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு காலை உணவை கூட முழுமையாக சாப்பிட முடியாது. அப்போ 3 வேளை சாப்பிடணும். அவங்க குடும்பம் இருக்கு. குறைந்தபட்சம் இன்னைக்கு ஒரு சித்தாளு, கொத்தனாரு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு 1000 ரூபாய் குறைஞ்ச ஆளே கிடையாது. 1000 ரூபாய் குறைஞ்சு எதுவுமே கிடையாது. அப்போ இந்த 40 ரூபாய் ஏன் வாங்குறாங்கன்னா வாங்குவதற்கு அரசே வழிவகை செய்யுது. 1.5 ரூபா கொடுத்தா ஒரு மூட்டைக்கு மொத்தமாக ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பாதிச்சா அவங்க எப்படி வந்து கை நீட்டாமல் இருப்பாங்க? அப்போ 40 ரூபாய் அவங்க கேட்குறாங்க. திருவாரூருடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்ல, பூண்டி கலைச்செல்வன் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அது தெரியாமல் சில இடங்களில் வாங்குவாங்க, நாம யாரும் வந்து இது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை நாகப்பட்டினத்திலே திருவாரூரில் வைக்கும்போது அதுக்கு மறுப்பு சொல்வதாக எம்எல்ஏ சொல்லியிருந்தார். தெரியாமல் வாங்கிக்குவாங்க அப்படின்னு. தெரியாமல் இல்லை, தெரிஞ்சே வாங்குறாங்க. இந்த 40 ரூபாயும் முழுமையாக அந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களை, அந்த மூட்டை தூக்கும் தொழிலாளர்களை எடுத்துக்கொள்வாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த 40 ரூபாயில 10 ரூபாய் யாருக்கு போகுதுன்னா ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போயிருது. ஊராட்சி மன்ற அலுவலகம்னா ஊராட்சி மன்ற தலைவர் அவர் முன்னாலோ இன்னாலோ அதுல எங்க nel kolmuthal nilayam இருக்கோ அந்த ஊராட்சி மன்றத்துக்கு 10 ரூபா போயிடும். அவர் ஊராட்சி மன்றத்தை மக்களுக்கு விளக்கு போடுறது, விளக்கெண்ணெய் ஊத்துற செய்ய போறாரா, அவர் வீட்டுக்கு கொண்டு போறாரு. இன்னைக்கு ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்திலும் பார்ச்சுனர் காரில் போறான். எப்படி போறான்? இந்த மாதிரி தான். 10 ரூபா அங்க போயிருதா, இன்னொரு 10 ரூபா அதிகாரிகளுக்கு, இந்த டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரை நடத்தக்கூடிய அதிகாரிகளுக்கு 10 ரூபா போயிருது. இந்த ரெண்டு பேரும் இந்த நெல் வயல்ல இறங்க மாட்டான், நெல் வயல்ல உழமாட்டான், இது நெல் வயல்ல அறுக்க மாட்டான், இந்த நெல்லை கொண்டு வர மாட்டான். சொகுசா உட்காந்துக்கிட்டு இவன் என்ன பண்றான், 10 10 ரூபாய் ஆளுக்கு ஆட்டையை போட்டு போயிடறான். ஒரு நாளைக்கு ஒரு நெல் கொள்முதல் நிலையத்துல இவனுக்கு ஒரு மூட்டைக்கு 10 ரூபா அப்படின்னா 500 மூட்டைக்கு இவனுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கலாம். ஒரு நாள் அப்ப ஒரு நெல் கொள்முதல் நிலையத்துல 500 மூட்டைன்னா 10 ரூபா வச்சா 5000 ரூபா. 311 நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கு அப்படின்னா எத்தனை லட்சம் இந்த நாய்களுக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு பக்கம் 10 ரூபா அதிகாரிக்கு, 10 ரூபா ஊராட்சி மன்றத்துக்கு போயிருந்தா 20 ரூபா இருக்கு. இந்த 20 ரூபாயை இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள், இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள் எடுத்துக்கொள்றாங்க. 20 ரூபா என்று 15 பேருக்கு டிவைட் பண்ணா 660 ரூபா. அரசு எவ்வளவு கொடுக்குது ஒரு ஆளுக்கு? 50 ரூபா. அப்ப ஆக மொத்தம் பார்த்தா 700 ரூபா. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய கூலி 700 ரூபா வந்து சேருது. அவங்க அந்த வேலையை பார்க்க. இது வருஷம் முழுக்க இருக்குமா? இருக்காது. அதிகபட்சம் 6 மாசம் இருக்கும். 6 மாசம் வேலை கிடையாது. எப்படி நம்ம கைத்தறி நெசவாளர்கள் இருந்து எப்படி ஒரு 3 மாசம் வேலை பார்க்குறாங்களோ அதே போல தான் இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களும் வருடம் முழுக்க நெல் விளையிறதில்ல, வருடம் முழுக்க நெல் வர்றதில்ல, வருடம் முழுக்க காசு வாங்க முடியல. இது சில இடங்கள்ல 50 ரூபாயா இருக்கு, சில இடங்கள்ல 45 ரூபாயா இருக்கு, குறைந்தபட்சம் 40 ரூபா இருக்கு. இப்படி அவங்களாவது உழைக்கிறாங்க. அவங்க விவசாயிகள் வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. சில இடங்கள்ல அந்த தூசி துப்பட்டாவை க்ளீன் பண்ணி அந்த ஏரியாவில் வந்து ஹெல்ப்பர் மாதிரி இருப்பாங்க, உதவியாளர். அவங்களுக்கு 5 ரூபா ஒரு மூட்டைக்கு விதமாக விவசாயிகளாக விருப்பப்பட்டு கொடுக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. சரி, தூக்கி வைக்கிறாங்க, சுத்தப்படுத்துறாங்க, கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு. ஆனா இங்க இந்த அதிகாரிகளுக்கும் அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஹெல்ப்பரு, இந்த கும்பல் வந்து அவங்களுக்கும் பணம் பிரிச்சுக்குவாங்க. இதெல்லாம் மேலே வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் இந்த பணம் போகுது அப்படிங்கிறதான் இருக்கிற குற்றச்சாட்டு. இது வம்படியாக வாங்கப்படுது. ஒரு ஆண்டுக்கு 1000 கோடிக்கு மேல இதுல முறைகேடு நடக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போது எழுந்துக்கிறது. சரி, இவ்வளவு வாங்கிக்கிறாங்கல்ல, இவ்வளவு வாங்கின பிறகு அந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கா? இல்லை. இப்போ அவங்க எடுத்து அரசு நேரடியாக நெல் கொள்முதல் நிலையங்கள்லேருந்து ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய், ரைஸ் மில்லேருந்து மீண்டும் நெல் கொள்முதல் கொண்டு வந்து அங்கிருந்து ரேஷன் கடைக்கு போனால் பிரச்சனை இல்லை. இவங்க எடுக்காம அப்படியே வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நெல் முளைச்சிச்சுன்னா இது யார் பொறுப்புனா விவசாயி பொறுப்பு. விவசாயி விளைவிச்சு நெல்லை கொண்டு போய் நெல் கொள்முதல் நிலையங்களை இறக்கிடுறாரு. ஆனா இவர் நெல்லை உடனே எடுக்க மாட்டாங்க, 15 நாள் ஆக்குவாங்க. அப்புறம் என்ன புடுங்குற வேலைக்கா நெல் கொள்முதல் நிலையங்கள் வச்சிருக்கீங்க? இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் எடுக்காம ஆந்திராவிலிருந்து நெல்லை நாங்கள் இறக்குமதி செய்கிறோம் என்று அரசு சொல்கிறது. இதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிச்சாரு. தமிழ்நாட்டில் இவ்வளவு நெல் நீங்க வந்து முளைச்சு கிடக்குது, எடுக்கல, எடுக்கிறதுக்கு நேரம் இல்லையா? ஆனா ஆந்திராவிலிருந்து நெல் கொள்முதல் ஏன்? ஏன்னா ஆந்திராவிலிருந்து கொள்முதல் செய்யும் போது அதுல கொஞ்சம் கொள்ளையடிக்கலாம். தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் செய்ததை விட ஆந்திராவிலிருந்து செய்யும் பொழுது அங்கே என்ன ரேட்டுக்கு வாங்கினான்னு தெரியாது, கம்மியான ரேட்டு கூட வாங்கி இங்கே ஒரு கொட்டேஷனை போட்டு அதில் ஒரு கமிஷனை பார்க்கலாம்னு சொல்லி இதில் ஒரு முறைகேடை பண்ணுவதற்காக தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய வயிற்றில் அடித்திருக்கிறது திமுக அரசு.
இந்த அரசு வந்து சென்டருக்கு போனா நெல் எடுக்கிறதுக்கு மூட்டைக்கு 40 ரூபா. இந்த அரசு இது வரலையும் எடுக்கல. 40 ஏக்கர் சாகுபடி, 20 ஏக்கர் அறுத்து விட்டேன். அறுத்த களத்துல கிடக்கு. இன்னும் 20 ஏக்கர் அறுக்காம பாலைவனம் இருக்கு. இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது?
என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு செய்தியில நாம கேள்விப்பட்டிருக்கோமா? தமிழ்நாட்டுடைய டாஸ்மாக் குடோன்ல பாதுகாப்பற்ற சூழ்நிலையில 10 பியர் பாட்டில் இருந்தது, அது மழையில் நனைந்து போனது, எங்கேயாவது ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கோமா? தமிழ்நாடு டாஸ்மாக்கில் வைக்கப்பட்டிருந்த பிராண்டி பாட்டிலுடைய அட்டைப்பெட்டிகள் நனைந்து போனது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? குடிக்கிற சரக்கை பாதுகாப்பாக குடோன்ல வைத்திருக்கிற இந்த அரசு உண்ணுகிற உணவை எப்படி போட்டிருக்கிறது என்று பார்த்தானே தெரியும். இதுல இவ்வளவுதான் முளைச்சிருக்கு, இவ்வளவு முளைக்கல. மண்டையில மூளை முளைச்சிருக்கா? இவ்வளவு முளைச்சானே, இவ்வளவு முளைச்சானே, இம்மி அளவு முளைச்சா கூட அந்த நெல்லை பயன்படுத்த முடியுமா? அந்த நெல்லுல ஈரப்பதம் கொஞ்சம் இருந்தாலே, அதுக்கு சில கணக்குகள் சொல்றாங்க 23, 22, அந்த ஈரப்பதம் இருந்தாலே அந்த நெல்லுக்கான விலை குறைஞ்சு போயிடும். முளைச்சிட்டா அந்த நெல்லை பயன்படுத்த முடியுமா? முளைச்சா அது விதை நெல், முடிஞ்சு போச்சு. அந்த நெல்லை பயன்படுத்த முடியாது, அதை விவசாயிகளுக்கு பணம் கிடைக்காது, நட்டம் தான். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒருத்தர் விவசாயத்துறையின் அமைச்சராக இருந்து கொண்டு MRK Panneerselvam சொல்றாரு, உங்க ஆட்சியில இவ்வளவு முளைச்சிச்சு, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சிச்சு அப்படின்னு.
இப்போ லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு லேசாக முளைப்புக்கு இவ்வளோ.
நெல் எல்லாம் சீரழிஞ்சு கஷ்டப்பட்டு இங்க கொண்டு வந்த கவர்மெண்ட் இப்படி போட்டு வச்சிருக்கு நெல்லை.
தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் ஆய்வுக்கு போறாரு. MRK பன்னீர்செல்வத்தை அவர் தாண்டிட்டாப்ல. அதாவது அவருக்கு பேர் உதயநிதினு வைக்கிறது போல உருட்டு உதயநிதினு வச்சுட்டு போயிடலாம். எந்த விவசாயியும் எங்களுக்கு வந்து புகார் கொடுக்கல. கண்ணை மூடிக்கொண்டால் பூனை வந்து கண்ணை மூட்ட உலகமே பூலோகமே இருண்டுன்னு சொல்லும்ல, அது மாதிரி இவரை பார்த்து புகார் கொடுக்கல. ஆனா விவசாயிகளுக்கு புகாரே கொடுக்கல. எந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்லையும் நெல் முளைச்சதா எங்களுக்கு புகார் வரலையே, எந்த விவசாயியும் புகார் கொடுக்கலன்னு சொல்லி தஞ்சாவூர்னுட்டு அவங்க தாத்தாவோட பெரிய பொய்யை சொல்லியிருக்காரு உதயநிதி. பொய் நிதினு கூட பேரை மாத்திக்கோங்க, இல்ல உருட்டு நிதினு மாத்திக்கோங்க. இவர் சொல்லி முடிச்ச மறுநாள் ஒட்டுமொத்தமான மக்களும் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுக்குறாங்க, விவசாயிகள் பேசுறாங்க. ஏன்னா எல்லா விவசாயிகளும் பிரஸ் மீட் வைக்க முடியாதுல்ல, எல்லா விவசாயிகளும் மறுப்பு சொல்ல முடியல, ஒரு சிலருக்கு மறுப்பு சொல்லியிருக்காங்க. இந்த தஞ்சை மண்டலத்தில் மட்டும் இல்ல, திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பத்தலப்பேட்டை அப்படிங்கிற ஏரியால தேவராயப்பேரி அப்படின்னு கிராமங்கள் இருக்கு. அப்புறம் கீழ மங்காவனம், மேல மங்காவனம் இந்த ஊருக்கு. இதுல 3000 ஏக்கர்ல விவசாய நிலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்களையும் நெல் முளைத்திருக்கிறது. இதுக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? விவசாயிகள் புகார் கொடுத்தா மட்டும்தான் உங்களை தேடி வந்து நீங்க எங்க இருக்கீங்க, நீங்க ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா, ட்விட்டரில் இருக்கீங்களா, இல்லை இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்கன்னு உங்களை தேடி வந்து பார்த்து உங்க பக்கத்தில் புகார் கொடுத்தா மட்டும்தான் அது புகாரா? பாதிக்கப்பட்டவனை போய் நேரில் போய் பார்ப்பது தானையா ஒரு முதலமைச்சருடைய வேலை, ஒரு துணை முதலமைச்சரோட வேலை? விவசாயிகள் யாருமே எங்களுக்கு புகார் கொடுக்கலன்னு சொல்றீங்க. ஆனா திருச்சி பக்கத்தில் இந்த மாதிரி நெல் முளைத்து கிடக்கிறது, திருச்சி பக்கத்தில் விவசாய நிலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சியில் மட்டும் இல்லை, டெல்டால மட்டும் இல்லை, இங்க திருவள்ளூர்ல ஆவடி பக்கத்தில்,
வடுவூர் மேல்பாதி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இன்று வெள்ளிக்கிழமை 24/10/2025 நெல் மூட்டைகள் முளைத்து கிடக்கும் அவல நிலை. ஆயிரக்கணக்கான மூட்டைகள் கிடப்பில் கிடப்பதால் விவசாயிகள் வேதனை.
காட்டாங்குளத்தூர் பக்கத்தில் வில்லியவாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கேயும் நெல் முளைச்சிருக்குது. இதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் தெரியாதா? சக்கரபாணிக்கு தெரியாதா? MRK பன்னீர்செல்வத்துக்கு தெரியாதா? அங்கே மட்டும் இல்லை, ஆவடியிலையும் இதே நிலைமை தான், டெல்டாவிலையும் இதே நிலைமை தான், திருவெறும்பூர்லையும் இதே நிலைமை தான். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்கள் பாதுகாப்பான சூழ்நிலையில இருக்கிறதா? ஒரு அரசு நினைச்சா ஒரு தர, ஒரு கூரை, சீட்டு, இந்த ரெண்டையும் போட முடியாது. இந்த ரெண்டையும் போடுவதற்கு உங்களுக்கு என்ன சிரமம்? 5 வருஷம் ஆச்சு. சரி, அதிமுக சொல்றீங்க இவ்வளவு பெருசு வளர்ந்துச்சுன்னு, நாங்க இம்புட்டு கூட தான் வளர்ந்துருக்கோம்ன்றீங்க. அதிமுக ஆட்சியில் சரியில்லை, சரி, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? வந்த பிறகு ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை கூட சரியாக வைக்க முடியாத இந்த அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்கும்? இல்ல விவசாயிகளுக்கு பாதுகாப்பான அரசுன்னு சொல்றீங்க. தஞ்சை மண்டலம் என்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிறந்த ஊர், அவங்க அப்பா பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம். நான் தஞ்சாவூர்காரன், நான் திருவாரூர்காரன், நான் திருக்கோலக்காரன் அப்படின்னு பெருமையோடு பேசுவாங்க. இல்லை ஆரூர் சோழனு வேற போஸ்ட் அடிப்பாங்க சில பேர் இவங்களுக்கு. அப்படிலாம் பெருமையோடு பேசக்கூடிய நீங்க, நான் டெல்டாக்காரன் தான். டெல்டாக்காரன் இல்லை, நீங்க உல்டாக்காரன். நீங்க உண்மையான டெல்டாக்காரனா இருந்திருந்தா அந்த டெல்டா தான் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டினுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். வேற எந்த தொழிற்சாலைக்கும் அனுமதி இல்லாம, எந்த தொழிலுக்கும் அனுமதி இல்லாமல் முழுக்க முழுக்க நெல் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய அந்த டெல்டா மக்களை நீங்கள் உண்மையிலே டெல்டாக்காரனாக இருந்திருந்தால், பெருமையோடு டெல்டாக்காரன் சொல்ற நீங்க அவங்களுக்கான அடிப்படை தேவைகளை செஞ்சு கொடுத்திருப்பீங்க, பாதுகாப்பு செஞ்சு கொடுத்திருப்பீங்க. நெல் மூட்டையை நெல் கொள்முதல் நிலையங்களை கொண்டு போய் வைக்க இடம் இல்லாம சுடுகாட்டில் அடுக்கி வச்சிருக்காங்க. மயிலாடுதுறை பக்கத்துல சுடுகாட்டில் ஈமச்சடங்கு செய்யக்கூடிய இடத்துல சுடுகாட்டுக்குள்ள ஒரு நெல்லை சாப்பிடக்கூடிய உணவை அடுக்கி வைக்கக்கூடிய அவலம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. வெக்கமே இல்லாமல் இந்த அரசும் அதிகார வர்க்கமும் அமைச்சர்களும் பச்சை பொய் சொல்றாங்க.
சென்னையை அடுத்த ஆவடி பாலவேடு கிராமத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு அறுவடை செய்து கொண்டு வரப்பட்ட நெல் கொள்முதல் செய்யப்படாமல் மழையில் நனைந்து முளைத்து வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு லாரியிலேயே காத்திருக்கும் நெல் மூட்டைகள் முளைக்கத் தொடங்கியுள்ளன.
என்ன பெரிய குடும்பம்னா, தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 45 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை விவசாயிகளிடமிருந்து தமிழ்நாடு அரசு வாங்குகிறது. ஆனால் மொத்தமாகவே நெல் கொள்முதல் நிலையங்களில் 7.5 லட்சம் மெட்ரிக் டன் வைப்பதற்கான இடம் மட்டும்தான் இருக்கு. வாங்குவது 45 லட்சம் மெட்ரிக் டன்னு, வைப்பதற்கான இடம் வெறும் 7.5 லட்சம் மெட்ரிக் டன்னு. கிட்டத்தட்ட 38 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை வைப்பதற்கான இடம் தமிழ்நாடு அரசு. ஆனால் புறம்போக்கு நிலங்கள், தரிசு நிலங்கள், அரசு நிலங்கள் இருக்கிறது. கோட்டம் கட்டுகிற இந்த அரசு பேருந்து நிலையங்களை பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய, விமான நிலையங்களை பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய, சமாதிகளை பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய இந்த அரசு, ஊருக்கு ஊருக்கு சிலையை பிரம்மாண்டமாக வைக்கிற இந்த அரசு, ஆனால் நெல் கொள்முதல் நிலையங்களை பிரம்மாண்டமாக வைக்க வேண்டாம், அடிப்படை தேவைகளோட வச்சிருக்கீங்களா? இதுல வந்து எதிர்கட்சி தேவையில்லாமல் விவசாயிகளை வைத்து அரசியல் செய்யுது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் பேசுறாங்க. நீங்க தானே சொன்னீங்க எதிர்கட்சி அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும்னு. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, விவசாய பிரச்சனை எல்லாம் பேசுவீங்க நீங்க எதிர்கட்சியா இருந்தா. அதனால தான் சொல்றேன், திமுக கடைசி வரைக்கும் எதிர்கட்சியா இருந்தா நல்லா இருக்கும்னு. எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க அரசியல் பண்ணாம அவியலா பண்ணணும்னு கேட்பீங்க. இதே நீங்க ஆளுங்கட்சியா வந்து எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா எதிர்கட்சி இதை வச்சு அரசியல் பண்ணுது, இப்படி ஒரு விவசாயி இல்லைன்ட்டாங்க. பூங்கொடின்னு சொல்லி ஒரு விவசாயி, அவங்க வந்து என்னுடைய விளைநிலம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, நெல் வந்து முளைச்சு போச்சுன்னு சொல்லும் பொழுது, இல்லை அவங்க இன்னும் அறுவடையே செய்யலன்றாங்க. அவங்களுக்கு அவங்க வயல்லேருந்து இன்னும் அறுவடையே பண்ணலன்னு சொன்னால் அந்த அம்மா வந்து ஆதாரத்தோட புகைப்படத்தை எடுத்து போட்டு விட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற தமிழ்நாடு துணை முதலமைச்சர்? துணை முதலமைச்சர் அங்கே போய் உண்மையிலே அவருக்கு உண்மை தெரிஞ்சு பேசினாரா, இல்லை அதிகாரிகளும் அவருடைய கீழே இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர்களும் சொன்னதை கேட்டுக்கொண்டு பேசினாரா அப்படின்னு கேள்வி இருந்திருக்கிறது. அவருக்கு நெல்லை பற்றியோ புல்லை பற்றியோ எதை பற்றியும் அவருக்கு எந்த விதமான புரிதலும் இல்லை. அவருக்கு கார் ரேஸ் நடத்த தெரியும், பைக் ரேஸ் நடத்த தெரியும், ஏர் ஷோ நடத்த தெரியும். ஆனால் விவசாயத்தில் ஒரு ஏக்கரில் எத்தனை நெல் மூட்டை கிடைக்கும், ஒரு மூட்டைக்கு எவ்வளோ நம்ம கொடுக்குறோம், ஒரு மூட்டைக்கு விவசாயிகள் வந்து எவ்வளவு கமிஷனாக கொடுக்குறாங்க, கூலிகள் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு வந்து எவ்வளோ அரசு கொடுக்குது, அவங்க ஏன் 40 ரூபா வாங்குறாங்க, இந்த 40 ரூபா எங்கே போகுது, எதுவுமே அவருக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதான் இப்போ இருக்க பிரச்சனையே. ஒரு நாட்டில் ஒரு விவசாயி கஷ்டப்படுகிறான் என்றால் அந்த நாடு வளராது, வாழாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் கஷ்டப்படுறால் இந்த நாடு எப்படி வளர்ந்த நாடாக, வளர்ச்சியடையும் நாடாக இருக்க முடியும்? இது பெருமையோடு சொல்லுது, ஜிடிபியில் வளர்ந்துட்டோம், புள்ளி விவரத்தில் வளர்ந்துட்டோம், பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டோம், இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட நாங்கள் இந்த துறையில் வளர்ந்துருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் விவசாயத்துறையில் உலகத்திற்கு சோறை போடக்கூடிய வாழும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய விவசாயியுடைய வயிற்று அடிச்சுட்டு நீங்க என்ன வளர்ச்சியை கட்டமைக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய தோல்வியை தழுவதற்கு இந்த விவசாயிகளுடைய வயிற்றெரிச்சல் நிச்சயமா காரணமா அமையும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.